Sir வணக்கம் சார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டணி ஆட்சியில தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அப்படின்னு முடிவா சொல்லிட்டாரு. அண்ணாமலை சொல்றாரு, வேணா எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷாட்ட பேச சொல்லுங்க அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை சொல்றதுதான் ரைட்டு. பாசுக்கிட்ட பேசிட்டு அப்புறம் பேசுன்றாரு. அதை ஓப்பனா சொல்லிட்டாரு.
ஏன் சார் நீங்களும் சப்போர்ட் பண்றீங்க அதுக்கு?
வேற என்னங்க, நீ யார் அதை சொல்றது? உன் தலைவர் இருக்கார், நம்ம எல்லாத்துக்கும் தலைவர் அமித்ஷா இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்ட அப்புறம் வந்து பேசுங்கிறாரு. உண்மை வெளியே வந்துருச்சு. பாஜகவுடைய பி டீம் தான் பழனிசாமி. அதனால தான் அண்ணாமலை சொல்றாரு, போய் முதல்ல அவங்க தலைவர்கிட்ட போய் கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு பேசு அப்படிங்கிறாரு. தெரிஞ்சு போச்சு இல்லை, அவ்வளோதான்.
ம்
என்ன தெளிவாக சொல்றாருங்க, அமித்ஷா கிட்ட போய் கேளுன்றார், பேசுங்கிறார். நீ எப்படி சொல்லலாங்கிறார், உனக்கு யார் அனுமதி கொடுத்ததுங்கிறார். அதுக்கு பழனிசாமி என்ன பதில் சொன்னாரு? வாயை திறக்க முடியாது. அமித்ஷாவுடைய ஊதுகுழல் தான். ஆட்சி அமைப்புன்னு சொல்ற அளவுக்கு கொஞ்சம் அரசியல் பேசுறாருங்கிறது பழனிசாமி கிட்ட பார்த்த மாற்றமா தான் தெரியும்.
ம் ம்
அரசியலுக்கு வர ஆரம்பிச்சிருக்காரு. தேர்தல் நிப்பார் போட்டிருக்க, பேசுறதெல்லாம் பார்த்தா
ம்
அரசியலுக்கு வந்துருவார் போட்டிருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்றாரு, யாருங்க கூட்டணிக்கு தலைமை? நாங்க தானே. யார் தலைவர்? நான் தானே. நாங்க சொல்றதுதான் அப்படின்றாரு.
அதை தான் அண்ணாமலை சொல்றாரு, போய் அமித்ஷா கிட்ட சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு பேசுங்கிறார்.
சார் இதுதானே சார் தமிழ்நாட்டுல காலங்காலமா இருக்கிற லாஜிக்கு.
அவர் தான் அண்ணாமலை சொல்றாருங்களே, அதை நீங்க ஒத்துக்கலான்னு நான் என்ன பண்றது? அவர் தான் கிளீனாக கட்சிக்காரர் சொல்றாரு, அமித்ஷா கிட்ட சொல்லிட்டு இதெல்லாம் பேச நீயா பேசிக்கிட்டு இருக்காது, என்ன விளையாடுறீங்க அப்படின்றாரு. அவர் முன்னாள் தலைவர், மாநில தலைவராக இருந்தார். அவர் சொல்றாரு, நீங்களும் என்னன்னு சொன்னா வேற. முன்னாள் மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை சொல்லும்போது தலைவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன்னு கேட்குறாரு. அதுக்கு பழனிசாமி பர்மிஷன்
அன்புமணி ராமதாஸ் எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேணும்ன்றாரு.
கொடுக்குற கட்சியில் போய் சேர்ந்துக்க சொல்லுங்க. அவங்கள யார் கூட்டணி கூப்பிட்டாங்க? என்னமா இப்போ ஆட்சியில் பங்கு வேணுங்கிறதுக்கு யார் இப்போ அவங்கள கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாங்க? எந்த கூட்டணியில் அவர் இருக்காரு ஆட்சியில் பங்கு வேணுங்கிறதுக்கு? முதல்ல கூட்டணியை சொல்ல சொல்லுங்க, இவங்களை ஏற்றுக்கிட்டாங்களான்னு கேட்டுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பதில் சொல்லலாம். நான் கூட தான் சொல்றேன், எனக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு தான் கூட்டணி காந்தராஜ் அறிவிப்பு. யார் சேர்ந்து யார் இருக்கா என் கூட சொல்லுங்க.
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு பெரிய ஒருத்துள்ள கட்சி இல்ல.
இருந்தது இருந்தது, எங்க இருக்கு?
இப்ப மட்டும் என்னாச்சு?
அண்ணாமலை வந்து நடத்துகிற கூட்டத்துக்கு சி.வி. சண்முகம் ஏற்பாடு பண்றாருங்க விழுப்புரத்துல. அப்பேற்பட்ட கூட்டம் நிற்கிது. அவங்கெல்லாம் யாரு? வன்னியர்கள் தான். சி.வி. சண்முகத்தினுடைய தலைமையில் இருக்கிற வன்னியர்கள். அப்பயே தெரியல, பாதி பேர் சி.வி. சண்முகத்துக்கு பின்னாடி போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் கேபி முனுசாமி பின்னாடி போயிட்டாங்க. மீதி இருக்கவங்க அத்தனை பேர் துறவர்கள் கூட போயிட்டா. அப்படி வன்னியர்கள் யார் இவங்க கிட்ட இருக்காங்க? இவங்க அப்பனும் மௌனம் தருவாரு யார் இருக்கா? உன்னை நான் விலக்கிட்டேன், உன்னை நான் விலக்கிட்டேன், அப்பனும் மௌனம் ஒருத்தர் ஒருத்தர் விலக்கிட்டேன். அவங்களே அவங்க கட்சியில் இல்லை, குடும்பத்திலே இல்லாம போயிட்டாங்க. அப்புறம் கூட்டணியில் எனக்கு பங்கு வேணும்னு கேட்டாங்க, யார் உங்களை சேர்த்திக்கிட்டாங்க கூட்டணியில்? அப்புறம் இல்லை பங்கு கேட்க. முதல்ல கூட்டணியில் உங்களை சேர்த்திக்கிறாங்களா பாருங்க, அப்புறம் பேசலாம். காலாவதி அனுப்பணும். பிரேமலதாவுக்கும் இவங்களுக்கும் வித்தியாசம் கிடையாது.
ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
நம்முடைய அனுதாபத்தை தெரிவிச்சு வேற என்ன சொல்றோம்?
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தாச்சுங்க. இப்போ எவ்வளோ நேரம் மற்றவங்களை பற்றி சொன்னேன், அதே தான் ஓபிஎஸ். 3 தடவை உங்களை முதலமைச்சராக உட்கார வச்சாங்க, தக்க வச்சுக்க தெரியல. அன்னைக்கே உங்களுக்கு புரியல, நீங்கள் அரசியல் லாய்க்கல, வாய்ப்பு கிடைக்கலன்னு அர்த்தம். வாய்ப்பு கிடைச்சு நீங்கள் வந்து தக்க வச்சுக்கலன்னாக்க நீங்கள் ஒரு யூஸ்லெஸ். ஜாதி பின்னணி இருக்குது, தென் மாவட்டங்களில் உனக்கு செல்வாக்கு இருக்கு, அவ்வளோ வச்சுக்கிட்டு உன்னால வர நிற்க முடியும். பதவியிலையும் உக்காந்துட்ட, நிற்கிறிய நீ. எந்த தைரியத்தில் பேசுற? உனக்கு யார் பின்னணியில் யார் இருக்கா? தனி கட்சி யாருக்கு கரெக்டாக சொன்னார்.
ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிச்சா அவர் ஆரம்பிக்கிறதா சொல்லிட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்க மாட்டேன்றாரு.
தனி கட்சின்னு போறீங்க, எடப்பாடி ஏங்க சேர்த்தனா?
அவர் முன்னாடி என்ன சொல்றாரு, நாங்க எந்த நிபந்தனையும் இன்றி சேர தயாருன்ட்டாரு.
அதை தான் மாட்டேன்ட்டாரு. எடப்பாடியும் தனி கட்சி தானே வச்சிருக்காரு. தனி கட்சி, அதான் தனி கட்சி.
அதிமுக வச்சிருக்காரு.
இவர் தனி கட்சி, தனியாக தான் இருக்காரு. அதனால பேர் தான் வச்சிருக்காரு. அவர் சேர்த்துக்கலன்னாக்க நீங்க ஏன் அவர்கிட்ட போறீங்க? என்னை பொறுத்தவரை உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறதா எனக்கு தெரியல. அரசியல் பார்வையாளர் முறையில் நான் பார்த்த அனுபவத்தை வச்சு சொல்றேன். உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் மிக குறைவு. உங்களை தவிர உங்க கட்சியில வேற யாராவது முன்னிலைப்படுத்தி நீங்க பின்னாடி வேணா இருக்கலாம். நீங்களே தலைமை எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா ஷைன் ஆக மாட்டீங்க. ஏன்னா நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. 3 தடவை முதலமைச்சராக இருந்து பிரயோஜனம் தக்க வச்சுக்க தெரியல, தலைமை அது எதோ என்னவோ எதனாலேயோ தெரியாது.
நேர்மையா இருந்தார் சார் அவரு.
இன்னைக்கு நீங்க என்னவா இருக்கீங்க? You are nothing, அவ்வளோதான்.
ம். ம்.
நீங்க சொல்லுங்க, நேர்மையா இருந்தாரு உலகத்தை காட்டி இது பண்ணாங்க, அதெல்லாம் பிரயோஜனம். இப்போ என்னவா இருக்கீங்க? போனா போயிட்டீங்க.
ம்.
பழனிசாமி போனாரா?
ம்.
காலில் விழுந்து பிடிச்ச காலை விட்டுலையே.
ம்.
அவங்க உதச்சாங்கன்னு அடுத்த காலை பிடிச்சிக்கிட்டாரு. படுத்தே தான் இருக்கார், எந்திரிக்கவே இல்லை.
ம்.
யார் ஆட்சியில் இருக்காங்க தெரியல, அந்த காலை தேடி தேடி பிடிச்சிக்கிறாரு. அந்த சாமர்த்தியம் வேணும்.
ம்.
அது இல்லையே.
இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லி ஆவேசப்படுறாரு. எப்ப பார்த்தாலும் என்ன ஊர்ந்து வந்தவன் தவழ்ந்து வந்தவங்கன்னு சொல்றாங்க, இதுக்குதான் நீங்க ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தீங்களா, இதை சொல்றதுக்கு தான் ஆட்சிக்கு வந்தீங்களா, வேற வேற இல்லையா அப்படின்ற மாதிரி
இது என்ன, இது ஆட்சிக்கு வந்தவங்களா சொல்றாங்க, ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
இல்ல வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே
இன்னும் எந்திரிக்கவே இல்லையே. இப்ப கூட அண்ணாமலை என்ன சொல்றாரு, அமித்ஷா கிட்ட பேசுங்கிறாரு, அப்ப அடுத்து கிடக்கிறாருன்னு தான் அர்த்தம். அண்ணாமலை பார்த்து சொல்ல வேண்டியதுதானே, எப்படி சொல்லலை?
சார். இருந்தாலும் ஒரு எதிர்கட்சி தலைவரோட பேசுறத அவமரியாதை செய்யற மாதிரி இல்லையா?
அது எதிர்கட்சிக்கான மரியாதையை அவர் காப்பாத்தல. என்னவா காப்பாத்துறார்? பதவிக்கான தகுதியை அவர் காப்பாத்திக்கிட்டாரா? அவர் எதிர்கட்சி தலைவர் எத்தனை பேத்துக்கு தெரியும்? அவருக்கே தெரியுமாங்கிற சந்தேகம். அரசாங்க சொத்துல வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காரு. மக்களுக்காக என்னத்தை போராட்டம் பண்ணி கிழிச்சார் அவரு?
ஊர் ஊரா ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு, எல்லா இடத்துலயும் போயிட்டு.
நான் கூட தாங்க தினம் காலையில் ஆவடிக்கு போயிட்டு இருக்கேன். ரெண்டு பக்கம் ஜனங்க நிற்கிறாங்க. ரோட் ஷோவா அது?
அவங்க
ரோட்டை போகும்போது ஜனங்க நிற்கத்தான் செய்வாங்க.
நீங்க வேலைக்கு போறீங்க, ஒரு கலை காப்போம் தமிழ்நாட்டை மீட் பண்ண போறோம்.
சரி, அவர் வெற்றி அடைஞ்சு கவர்னர் ரவி கிட்ட போய் சொல்லி பதவி பிரமாணம் செய்ய சொல்லி அப்புறம் எலெக்ஷன் பார்த்துக்கலாம் சொல்லி. இவ்வளோ கரவுட் ரெண்டு பக்கம் நிற்கிது, மக்கள் ஆதரவு எனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் கவர்னர் சொல்லி அவரு பண்ணுவார். அந்த மாதிரி ஆள் தானே அவர் பண்ணுவார்.
பெரும்பாலும் ஜெயலலிதா அவர்கள்ன்றப்பையும் கருணாநிதி அவர்கள்ன்றப்பையும் இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு யாரும் பெருசாலாம் பேச மாட்டாங்க.
தலைவர்கள் பெருசாக இருந்தாங்க, அவங்க கிட்ட முறைக்க முடியாது. நீ தலைமை வீக்கு, அதனால தான் வரவங்களாம் கேட்குறாங்க. உனக்கு என்ன யோகிதை இருக்குது ஆட்சி நடத்துறது, என்னையும் சேர்த்துக்காங்கிறாங்க. அதான் ஆட்சியில் பங்குன்னா அதான் அர்த்தம். உனக்கு என்ன தகுதி இருக்குது ஆட்சி நடத்துறதுக்கு, என்னையும் நான் இல்லாமல் என்ன எப்படி நடத்த முடியும்னு கேட்குறாங்க. நீ தனிப்பட்ட தலைவர் தான் கேட்பாங்களா? கலைஞர்கிட்ட அந்த விளையாட்டு தான் காங்கிரஸ் விளையாடிச்சு. மிரட்டினாங்க, கொடுத்தாரு சீட்டை வச்சுக்கானாரு. என்ன ஆனாங்க? திமுக வேலை செய்யல உங்களுக்கு. 60 இடம் கேட்டாங்க, 4 இடம். ஒரு ஒன்றும் பார்க்கல, சாரிங்க ஆனாங்க. இன்னைக்கு ஒரு எந்திரிக்கல காங்கிரஸ். அன்னைக்கு போன காங்கிரஸ் தான். சரக்கும் இவங்க கிட்ட இருக்குது, நீ அதை அது அவங்க கிட்ட கெஞ்சி கேட்க வேண்டிய ஆள் நீ. இதெல்லாம் மிரட்டல். உங்ககிட்ட 2 எம்எல்ஏ இருக்கான்னா அது யாரு கொடுத்தது? திமுக தொண்டை ஒர்க் பண்ணி வாங்கி கொடுத்தது தானே.
இதுல விஜய் ஒரு புதிய அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டிருக்காரு பாத்தீங்களா? பாஜகவுடன் கூட்டணி இல்லை, பாஜகவுடன் யார் கூட்டணி வைத்திருக்கிறார்களோ அவர்களுடனும் கூட்டணி இல்லை. எந்த அளவுக்கு கொள்கை உறுதி.
பிடிப்பு, கொள்கை பிடிப்பு. கேட்டுக்க வேண்டியது.
அவரை போய் சந்தேகப்பட்டு இருக்கீங்க அவரை.
நான் ஒன்றும் சந்தேகம் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை.
நீ தானே அப்பையில இருந்து சந்தேகமா வெளியே
பாஜகங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை.
சார். என்ன சார் இது?
நீங்க எப்படி வேணாலும் வச்சுங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. என்னங்க என்ன என்ன கேட்டீங்கன்னா எனக்கு சந்தேகமே கிடையாது. பாஜக தான் அவரு, வேற என்ன அவரு? பழனிசாமி, பாஜக, விஜய் எல்லாரும் என்ன, எல்லாம் ஒரே கட்சி தான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோட இருக்காரு, இவர் எதிர்க்கிறாரு. அங்க உறவு வச்சுக்கிட்டுனா கூட அங்க என் பக்கம் வரக்கூடாதுன்றாரு.
அப்படி சொல்லி தானே பாஜகவுக்கு எதிராக வர்ற வாக்குகளை இவர் வாங்குறதுக்கு தானே அவர் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு.
இதே திமுகவுக்கு அப்படி சொல்ல மாட்டீங்க?
திமுக எதிர்த்தா மட்டும் அது நியாயமா இருக்குது, விஜய் எதிர்த்தா ஏமாத்துறாரு.
திமுக வந்து திமுக பாஜக கொண்டு போய் சேர்ந்தாங்க, சேர்த்துக்குவாங்களா அவங்க?
விஜய் வந்து பாஜகவோட சேர்ந்தா விஜய் ஏத்துப்பாரா?
எது
பாஜக வந்து விஜயோட சேர்ந்தா விஜய் ஏத்துப்பாரா? ஏத்துக்க மாட்டாரு.
கட்சி உருவாக்கணும் தான் அவங்க தாங்கிற, அப்புறம் வந்து ஏத்துக்குவார? அவர் என்ன ஏத்துக்கிறது? எழுதி கொடுத்தா தானே படிச்சுட்டு போறாரு. 1.5 நிமிஷம் படிச்சிருக்காருங்க. மூச்சு இன்னும் இன்னும் அந்த பேச்சு 3.5 நிமிஷம் பாருங்க, மடத்தனம், சாரி, 3.5 நிமிஷம் பேசியிருக்காரு.
3.5 நிமிஷம் சார்.
என்ன கெட்டிஸ்பர்க் ஸ்பீச்சுக்கு அடுத்த அப்படி அதுதானே உலகத்தையே மாத்திய ஸ்பீச். ஆந்தனி ஸ்பீச், சீசர் இருந்தவன பேசின பேச்சை விட பெரிய ஸ்பீச் இல்லை. 3.5 நிமிஷம் உலகத்தையே புரட்டி போட்டு 3.5 நிமிஷங்க.
எவ்வளவு நேரம் பேசினார், எவ்வளவு என்ன பேசினார்?
என்ன 3.5 நிமிஷம், வா, மூச்சை பிடிச்சி எப்பேற்பட்ட டயலாக். எனக்கு ஓட்டு போடுங்க, 3.5 நிமிஷம் ஓவர். என்ன பேச்சு, மக்கள் அப்படியே எழுச்சு ஆரவாரம் பொங்கி தழுவி இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பேசுறது பேசிக்கிட்டு இருக்காங்க. 3.5 நிமிஷம் என்ன வீராவேச பேச்சு தெரியும். அதே அந்த பேப்பரை கீழே வச்சுருப்பாங்க. அந்த 3 நிமிஷம்
என்ன பேசினாருன்னு முக்கியம், எவ்வளவு பேசினாருன்றது இல்ல.
அது கரெக்ட். திருக்குறள் கூட 2 அடி தான். திருக்குறள் எதுக்கு தான் யூஸ் ஆகுதுன்னு தெரியல, இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது.
அடுத்து ஆகஸ்ட்ல வேற மாநாடு சொல்லியிருக்காங்க, பந்தக்கால்லாம் நட்டுருக்காங்க
பொண்ணெல்லாம் பார்த்தாச்சா?
சார். மாநாடு சார்
இல்லை பந்தக்கால்லாம் நட்டுருக்கீங்களா, பொண்ணெல்லாம் பார்த்து நிச்சயமெல்லாம் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன். பந்தக்கால் இருக்கு, பந்தக்கால்
முறையா பண்றாங்க சார்.
அதான் சொல்றேன், பொண்ணை பார்த்துட்டீங்களான்னு கேட்டேன். புரோகிதரெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? என்னைக்கு கல்யாணம் ஊர்வலம் அன்னைக்கு முகூர்த்தம் எத்தனை மணிக்கு, சாந்தி முகூர்த்தம் எத்தனை மணிக்கு, தனி பிள்ளைங்கள்லாம் சொல்லியாச்சா?
சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி கூட ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து திமுக அதிமுகவுக்கெல்லாம் 21% ஓட்டு கிடைக்குமா, விஜய்க்கு 13% கிடைக்குமா
130%.
சார்?
130%.
13% சார். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே 13ன்றது எவ்வளவு பெரிய நம்பர்?
130.
சதவீதமே 100க்கு தான் சார்.
அதை பத்தி என்ன விடுறது, கதை விடுறதுன்னு முடிவு எடுத்தாச்சு. என்ன வேணா பேசிட்டு போட்டேன். 130 என்னது நிறைய சிக்கனமும் பிச்சைக்காரத்தனமும். திமுகவுக்கு 20 15% தான், தவெகவுக்கு 130%. வாய் பிடிச்சதை வாங்க முடியாது. யாரு கேட்குறா, யாரு வெரிஃபை பண்ண போறா?
ஓபிஎஸ் அவர்கள் விஜயோடைய கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. அவர் ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜியா அதை வச்சிருக்காராம்.
ஓபிஎஸ் பத்தி தயவுசெய்து பேசாதீங்க. காந்தராஜோட கூட்டணி வைக்கிறதும் ஓபிஎஸோட கூட்டணி வைக்கிறதும் ஒன்று தான்.
சார், தென் பகுதிகளில் அவர் வந்து ஒரு பெரிய இமேஜ் சார்.
அவரே நின்னாருங்க, எல்லாம் போயிட்டோம், முடிஞ்சு அவருக்கு அரசியல் கிடையாது. அதாவது அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி அதை அவர் ஏற்றுக்கணும், அவ்வளோதான் நான் சொல்றேன்.
ம். ம். இல்ல, அதிமுக பல இடத்துல தோக்கடிச்சார்ல ஓபிஎஸ்.
இப்படியெல்லாம் ஏதாவது சொல்லி ஏற்றி விட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், வேற என்ன பிரயோஜனம்?
ம்.
அவனை தோக்கடிச்சு இவனை தோக்கடிச்சு நீ ஜெயிச்சியாங்கிறதான் கேள்வி.
இல்ல, விஜய் ஓபிஎஸ் வந்துட்டு அது ஒரு பெரிய வெற்றிகரமான கூட்டணியா இருக்காதா?
சேர்த்து விடுங்க. விஜய் கவுத்துறதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க, எப்படி வேணாலும் கவுத்த வேண்டியதுதான். இந்த மாதிரி வீணா போன கூட்டத்தை எல்லாம் சேர்த்து விடுங்க. அவர்கிட்ட முடிச்சு கட்டுறதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க, திட்டம் கொடுங்க, ஐடியாஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க.
ம். ம்.
விஜய் உண்டு இல்லைன்னு பண்றது முடிவுல யூடியூப் எல்லாம் இருக்கீங்கன்னு நல்லா தெரியும்.
ம்.
அவரும் அதை கேட்டுட்டு போயிட்டு தான் இருக்காரு.
ம்.
ஆனா அவர் கழுவுறம் இல்லை நழுவுறம் இல்லை, அங்கலங்கலமா தானே நகர்றோம், அங்கலங்கலமா நகர்றோம்.
ம். இல்ல, விஜய்க்கு பயந்துகிட்டு தான் எந்த தேர்தலையும் இல்லாத வகையில ஸ்டாலின் இப்பொழுதே இந்த பரப்புரையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஓரணியில் தமிழ்நாடுலாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க.
ஆமா, கரெக்ட். விஜய்கிட்ட சொல்லிட்டீங்களா அதை? உங்க கருத்து சொன்னீங்களா?
ம்.
ஸ்டாலின் பயந்துட்டார் என்று மக்கள் கருதுகிறார்கள், அதை சொல்ல வேண்டியது.
ம்.
ஏற்றி விடலாங்க, நாம பார்த்து ஏற்றி விட்றதான். ஹைட்டு 10ல 20 அடி உயரத்துலேருந்து விழுந்து பிரயோஜனப்படாது. நல்லா 100 அடி உயரத்துக்கு மேலே கொண்டு போய் தள்ளினா தான் பிரமாதமாக இருக்கும். இதோட 20 அடி தான் ஏற்றிருக்கீங்க, இன்னும் ஒரு 40 அடி ஏற்றுனீங்கன்னா நல்லா தள்ளி விட்டீங்கன்னா அங்கேருந்து பிரமாதமாக மண்டை செதறி தூள் தூளாக போயிடுது.
ம். ம். ம்.
ஏற்றி விடுங்க, நல்லா ஏற்று.
அப்போ 2026ல விஜயின் முதல்வர் கனவு ஈடேறாதுன்னு நினைக்கிறீங்க?
நான் ஏன் சொல்றேன், எனக்கு நான் யார் வந்தா எனக்கு விஜய் என்னை பொறுத்தவரையிலும் ஒரு பாயிண்ட்ல நான் எப்போ நிற்கிறேன்.
ம்.
அவங்க அப்பா அம்மா 2 பேரும் தமிழர்கள், அதனால அவருக்கு என்னுடைய ஆதரவு,
ம். ம்.
வேற எந்த காரணமும் கிடையாது. அதுதான் மெயின். பழனிசாமிக்கு மேலே எனக்கு இருக்கிற இதாக தான், அவரும் தமிழர் தான்.
ம். ம். வேற யார தமிழன் இல்லைன்னு சொல்ல வர்றீங்க?
வேற யார் தமிழர் இருக்காங்க?
சீமான்?
முதல்ல அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு சொல்லுங்க. அவருடைய பேர் வந்து சைமன். சைமனுங்கிறது ஹீப்ரு மொழியை சேர்ந்தது. ஹீப்ரு மொழி பேசுறவங்க இஸ்ரேலில் இருக்காங்க. பேரே சைமன்.
ஸ்டாலின்ன்றது எந்த பேரு?
ரஷ்யா.
அப்புறம் என்ன
அதே தான், அவர் ரஷ்யாவை சேர்ந்தவர்.
சார்?
அவர் சொன்னதை வச்சு சொல்றேன்.
ம்.
கிருஷ்ணதேவராயன் காலத்துல இருந்து வந்தவங்க, தெலுங்கு பேசுனவங்க. அப்பா பேர் செபாஸ்டியன், மலையாளி. மனைவி வந்து கயல்விழி தெலுங்கு. அம்மா மாத்திரம்தான் நாடார்.
ம்.
எந்த இனத்தை போய் சேர்ந்தவர் அவரு? இவர் கும்பிடுற கடவுள் ஜீசஸ் வந்து இஸ்ரேலை சேர்ந்தவர்.
அவர் தமிழ் கடவுள் முருகனை தான் கும்பிடுறாரு.
இவரா மாத்திக்கிட்டார். முருகனுக்கு இவருக்கு என்ன தொடர்பு? இவரா மாத்திக்கிறதா கடவுள்? அதாவது உபயோகம் இல்லைன்னா கடவுளையே தூக்கி எறிகிறவர், அப்புறம் மக்களை தூக்கி எறிய மாட்டார். என்ன எந்த நாட்டை சேர்ந்தவர் அவர்? முதல்ல அதை சொல்லுங்க, அப்புறம் பேசலாம்.
ம்.
அவர் லாங்குவேஜில் பேசலாம்.
ம்.
ம்.
தமிழனுக்கான எந்த அடையாளமும் அவருக்கு இல்லையே.
ம்.
அப்பா மலையாளம், மனைவி தெலுங்கு, அம்மா தான் தமிழ்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் எப்படி தமிழ் இதை கும்பிடுற சாமி இஸ்ரேலு
ஆனா இன்னைக்கு தமிழ் தமிழ், இன்னைக்கு தமிழ் தமிழ்னு உயிரை விடுறது அவர் தான் சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லி இது பண்ணுவேன். ஏமாத்துறதுன்னு வந்த முடிவு எடுத்தாச்சு. நானும் தமிழங்கிறாரு, யாரும் ஏத்துக்கிட்டா?
ம். ம்.
அவருக்கு மொழியே பிரச்சனை இல்லைங்க. மாட்டுக்கிட்ட பேசுறாரு, மரத்துக்கிட்ட பேசுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுலயும் உங்களுக்கு பிரச்சனையா?
அப்ப எனக்கு அது பிரச்சனையே இல்லை.
ம்.
பிரச்சனை அது அவங்க குடும்பத்தை சேர்ந்து. மாட்டுக்கிட்ட எல்லாம் போய் பேச ஆரம்பிச்சாலும் அவர் பொண்டாட்டி தான் பார்த்துக்கிட்டாரு. நாங்கள் என்னத்துக்கு அவ்வளோ
சார், அவர் ஒரு நல்ல எண்ணத்துல நடத்தியிருக்காரு, அதை கூட போய் கொச்சப்படுத்துறீங்களே, இது என்ன சார்?
கரெக்டு சார். நீங்களும் போய் சேர்ந்து கூட சேர்ந்து மாட்டுக்கிட்ட பேசிட்டு வாங்களேன். ஒரு பேட்டி எடுங்களேன் போய் மாட்டுக்கிட்ட. சீமான் கட்சியை சேர்ந்த மாடுகளுடன் MGR TV பேட்டி அப்படின்னு எடுங்களேன், போங்களேன்.
ம்.
மார்ஷல் பேட்டி மாடுகளுடன் அப்போ போய் எடுங்க.
ம்.
இன்னும் நீங்கள் சுலபமாக சொல்லலாம், காந்தராஜ் கிட்ட போயிட்டு இருக்கோம், மாட்டுக்கிட்ட இருக்கிறதா கஷ்டமான்னு சொல்லலாம். என்னையும் மாட்டோட மாட்டா சேர்த்து
அதுக்கு பின்னாடி இருக்க நல்ல நோக்கத்தை புரிஞ்சுக்காம இப்படி கலாய்ச்சி அவரை ஒழிச்சு.
அதாவது கலாய்க்கலைங்க, இந்த நல்ல நோக்கத்தில் தான் சொல்கிறேன்.
ம்.
மாட்டுக்கிட்ட போய் பேசினாரு, அந்த மாடு மாடு சீமான் பேசினாரு, இப்போ எப்படி இருக்கிற மாடு சொல்லுங்க மாடு. இப்போ நீங்கள் வந்து சீமான் கட்சியில் பொதுச் செயலாளராக இருக்கீங்களா, நிர்வாகியாக இருக்கீங்களா, பொதுக்குழு உறுப்பினராக இருக்கீங்களா, மாடு மாடு எங்கே என்ன சொல்லுங்க அப்படின்னு கேளுங்களேன். அது சொல்லு மார்ஷல் மார்ஷல் நான் மாட்டு மொழி இவ்வளோ நல்லா பேசிக்கலாம், அது பதில் சொல்ல போகுது. போங்களேன், இங்கேருந்து இதை இருக்குது, எங்கள் மாடு ரெண்டு மாடு இருக்கு கேளுங்களேன்.
ம். ம்.
அப்புறம் அடுத்த அப்படி மரத்துக்கிட்ட பேசுகிறேங்கிறாங்க, மரத்துக்கிட்ட கேளுங்களேன். உங்களுக்கு ஒரு மாநாடு நடத்த போகிறோம், இவன் இந்த தென்னை மரத்துக்கிட்ட கேளுங்களேன், சீமானுக்கு போகிறீங்களா என்னன்னு கேளுங்களேன், அதுக்கு பதில் சொல்லுதான் பாருங்க.
ம்.
நக்கல் பண்ணுறீங்களாங்கிறீங்க, எப்படிங்க பண்ணுறது? உங்கள் முன்னாடியே கேட்குற மாடு இருக்கு, இது மரம் இருக்குது, அடுத்த மாநாடு மரங்களுக்குன்றாரு. அந்த மரத்துக்கிட்ட கேளுங்களேன், தென்னை மரமே சீமானுக்கு நீ போவாயா, உன்னுடைய ஏழையா ஒரு கொடுப்பையா, நல்லா கேளுங்களேன். இங்கே தானே இருக்குது, எட்டி இப்படி இப்போ மைக்க பிடிங்களேன். அவர் மென்டல் ஆகிட்டு இருக்காருங்க, கொஞ்சம் பாருங்க. As a doctor I'm telling this.
ம்.
அவங்க ஆதரவு பத்திரிக்கை வாரம் வாரம் அவரை பற்றி செய்தி போடாமல் இருக்காத ஒரு பெரிய ஒரு பிரபல வார பத்திரிக்கை இந்த வாரம் அதுவே கொசுவுக்கு மாநாடு நடத்த போறாங்கன்னு போடுது. அவங்களுக்கே தாங்க முடியும்.
ம்.
பாருங்க, ஒரு டாக்டருங்கிற முறையில் நான் அவரை நினச்சி வருத்தப்படுறேன்.
ம்.
அவ்வளோதான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.